அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் PGTRB education, psychology, GK and Tamil தகுதி தேர்வுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் உங்களுக்கான ஃபீஸ் டீட்டெயில் தான் இது. ஒரு வாரத்துக்கு 150 ருபீஸ் பே பண்ணணும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கோர்ஸ் அப்படின்னா 4500 ருபீஸ். நீங்கள் பே பண்ண வேண்டிய ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிங்க பே பண்ணிவிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வுக்கும் நம்ம வந்து பண்ணாக்கா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பண்ணாக்கா ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பண்ணாக்கா 1500 ருபீஸ். நீங்கள் வந்து பண்ணாக்கா ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்க ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிங்க. ஃபீஸ் பே பண்ண வேண்டிய ஃபோன்பே நம்பர், ஜிபே நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்முடைய யூடியூப் சேனலில் தமிழ் மீடியமுக்கு செப்பரேட்டாக வந்து பண்ணாக்கா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. இங்கிலீஷ் மீடியமுக்கு செப்பரேட்டாக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. எவ்ரி வீக் வந்து பண்ணாக்கா சண்டே வந்து பண்ணாக்கா மினிமம் வந்து பண்ணாக்கா 50 கொஷின்ஸ் வந்து பண்ணாக்கா டெஸ்ட் இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு மினிமம் வந்து பண்ணாக்கா 30 கொஷின்ஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பண்ணாக்கா பார்க்குறது வந்து தமிழ் மீடியத்தில் 12th week class 3 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் இமேஜினேஷன். ஸோ கற்பனை அப்படின்னு சொல்லுவோம். கற்பனை, தீர்மானித்தல், ஆய்வுத்திறன். அப்போ கற்பனை என்பதன் பொருள் பிம்பங்கள் அல்லது சாயல்களின் துணை கொண்டு நிகழும் சிந்தனை கற்பனை எனப்படும். அப்போ பிம்பங்கள் சாயல்களின் துணை கொண்டு நிகழும் சிந்தனைக்கு என்ன பேருனா கற்பனை, இமேஜினேஷன் எனப்படும். இக்கற்பனையில் பயன்படுத்தப்படும் பிம்பங்கள் தனிப்பட்டவையாகவோ பொதுமை கருத்துக்களை குறிக்கும் சொற்களாகவோ இருக்கக்கூடும். அப்போ அந்த கற்பனையில் பயன்படுத்தப்படும் அந்த பிம்பங்கள் எப்படி இருக்கும்னா தனிப்பட்டவையாக இருக்கலாம், இல்லை பொதுமை கருத்துக்களை குறிக்கும் சொற்களாக கூட இருக்கலாம். அடுத்து ஆக்கத்திறனுடன் கிரியேட்டிவிட்டி கற்பனை தொடர்புடையது. ஆக்கத்திறனுடன் தொடர்புடையது எது அப்படின்னாக்கா கிரியேட்டிவிட்டி, கற்பனை. அப்போ கற்பனை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஆக்கத்திறனுடன் தொடர்புடையது. பகற்கனவு காணலில் மனபிம்பங்கள் ஓர் ஒழுங்குமுறையின்றி தொடர்ந்து தாவி தாவி குதித்து ஓடுகின்றன. அப்போ பகல் கனவு காண்றாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பகல் கனவு காணும்போது அவருடைய மனபிம்பங்கள் ஓர் ஒழுங்குமுறையின்றி தொடர்ந்து தாவி தாவி குதித்தோடுகின்றன. ஆனால் கற்பனையில் மனபிம்பங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒழுங்குமுறையில் செயல்பட்டு ஒரு பிரச்சனையை பல கோணங்களில் அலசி ஆராய பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் கற்பனையில் மனபிம்பங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒழுங்குமுறையில் செயல்பட்டு ஒரு பிரச்சனையை பல கோணங்களில் அலசி ஆராய பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது கற்பனையில் மனபிம்பங்கள் நோக்கத்தின் அடிப்படையில் இயக்கப்படுகின்றன. அப்போது மனபிம்பங்கள் வந்து கற்பனையில் எதன் அடிப்படையில் இயங்குகிறது? நோக்கத்தின் அடிப்படையில் இயக்கப்படுகின்றன.
அடுத்து கற்பனையின் வகைகள். ஸோ இங்கே கற்பனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இரண்டு வகை இருக்குது. கற்பனையில் இரண்டு வகை இருக்குது. மீள் ஆக்க கற்பனை, ஆக்க கற்பனை. அப்போ மீள் ஆக்க கற்பனைன்னு ஒன்று இருக்குது, ஆக்க கற்பனைன்னு ஒன்று இருக்குது. ஆக்க கற்பனையில் ரெண்டு வகை இருக்குது. பின்பற்றும் ஆக்க கற்பனை, படைப்பு கற்பனை. அப்போது ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா கற்பனையில் இரண்டு வகை இருக்குது, மீளாக்க கற்பனை, ஆக்க கற்பனை. இந்த ஆக்க கற்பனையில் வந்து பண்ணாக்கா ரெண்டு வகை இருக்குது, பின்பற்றும் கற்பனை, படைப்பு கற்பனை. இந்த படைப்பு கற்பனையில் இரண்டு வகை இருக்குது, பயன்வழி கற்பனை, அழகுணர் கற்பனை. ஸோ ஃபஸ்ட்டு கற்பனை, கற்பனையில் இரண்டு வகை இருக்குது, ஆக்க கற்பனை, ஆக்க கற்பனையில் இரண்டு வகை இருக்குது, படைப்பு கற்பனையில் இரண்டு வகை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மீள் ஆக்க கற்பனை அப்படின்னு என்ன பார்ப்போம். கற்பனையின் விளைவு நாம் முன்னர் புலன்காட்சி வழியே அறிந்த ஒன்றன் பிரதியாக இருப்பின் நம் கற்பனை மீளாக்க கற்பனை ஆகும். அப்போ கற்பனையின் விளைவு நாம் முன்னர் புலன்காட்சி வழியே அறிந்த ஒன்றன் பிரதியாக இருப்பின் நம் கற்பனைக்கு என்ன பேர்? மீள் ஆக்க கற்பனை அப்படின்னு பேர். முன்னர் அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் நம் மனக்கண் முன் கொணர்ந்து இருத்தி அதை உணர்தல் இவ்வகை கற்பனை ஆகும். அப்போ முன்னாடி நம்ம அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் நம் மனக்கண் முன் கொணர்ந்து நிறுத்தி அதை உணர்தல் அப்படின்றது தான் என்னென்னா இந்த மீள் ஆக்க கற்பனை, மீண்டு பார்க்கறது. சரிங்களா? ஸோ இதை நினைவு என்றும் அழைக்கலாம். இதுக்கு என்ன பேர்? நினைவு அப்படின்னும் அழைக்கலாம். அடுத்து ஆக்க கற்பனை. பழைய புலன்காட்சியிலிருந்து பெறப்பட்ட சாயல்களையும் அவற்றிலிருந்து பெறப்பட்ட எண்ணங்களையும் புதிய முறையில் அமைத்தலே ஆக்க கற்பனை ஆகும். அப்போ பழைய புலன்காட்சியிலிருந்து பெறப்பட்ட சாயல்களையும் அவற்றிலிருந்து பெறப்பட்ட எண்ணங்களையும் புதிய முறையில் அமைத்தலே ஆக்க கற்பனை அப்படின்னு பேர். உதாரணமாக ஒரு கதாசிரியர் தனது நேரடி அல்லது மறைமுக அனுபவங்களை அப்படியே வெளிப்படுத்தாமல் அவற்றை புதிய கோணத்தில் அல்லது முறையில் கோவையாக அமைக்கும் போதுதான் அது சிறுகதையாக தோற்றம் கொள்கிறது. அப்போது ஒரு கதாசிரியர் தனது நேரடி அல்லது மறைமுக அனுபவங்களை அப்படியே வெளிப்படுத்தாமல் அதை புதிய கோணத்தில் புதிய முறையில் வந்து எனக்கு கோர்வையை அமைக்கிறதுக்கு தான் என்ன பேர், அமைக்கும் போது தான் சிறுகதையாக தோற்றம் கொள்கிறது. இத்திறனையே ஆக்க கற்பனை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இலக்கியமும் நுண்கலைகளும் அறிவியலில் தோன்றும் புது கோட்பாடுகளும் ஆக்க கற்பனையின் விளைவுகளே. ஆக்க கற்பனை இரு வகைப்படும். அப்போ இது வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது நுண்கலையாக இருக்கட்டும், அறிவியலில் தோன்றும் புது கோட்பாடுகளாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ இலக்கியமாக இருக்கட்டும், இது எல்லாமே எதனுடைய விளைவாக ஏற்படுது? ஆக்க கற்பனையுடைய விளைவால் தான் ஏற்படுது. அப்போ ஆக்க கற்பனையுடைய விளைவால் ஏற்படுது எதுன்னு கேட்கலாம். இலக்கியம், நுண்கலை, அறிவியலில் தோன்றும் புது கோட்பாடுகள், இது எல்லாமே ஆக்க கற்பனையிலிருந்து வெளிப்படுவது. இங்கே ஆக்க கற்பனை இரண்டு வகைப்படும்.
வேறொருவரின் கற்பனை படைப்பை நாம் பெற்று உணர்ந்து அனுபவித்தல் பின்பற்றும் ஆக்க கற்பனை அப்படின்னு பேர். அப்போ வேறொருவரின் கற்பனை படைப்பை நாம் பெற்று உணர்ந்து அனுபவித்தல் அப்படின்றது என்ன பேர்? பின்பற்றும் ஆக்க கற்பனை அப்படின்னு பேர். புலவன் ஒருவனது கவிதையை படித்து அதன் நயத்தை உணர்கையில் அக்கவிஞனை நாம் அவனது படைப்புலகில் பின்பற்றுகிறோம். அப்போ வந்து பண்ணாக்கா புலவன் ஒருவனது கவிதையை நம்ம படித்து அந்த நயத்தை உணர்கையில் அக்கவிஞனை நாம் அவனது படைப்புலகில் பின்பற்றுகிறோம். இதுக்கு தான் என்ன பேர்? பின்பற்றும் ஆக்க கற்பனை. இதன் விளைவாக நம் மனதில் புது கருத்துகளும் சீரிய மனவெழுச்சிகளும் தோன்றுகின்றன. ஸோ அந்த பின்பற்றும் ஆக்க கற்பனையின் மூலமாக நமக்கு வந்து பண்ணாக்கா புது கருத்துக்களும் சீரிய மனவெழுச்சிகளும் தோன்றுகின்றன. ஆனால் இவற்றின் தோற்றம் நம் படைப்பு திறனால் ஏற்பட்டது அன்று. அப்போது அந்த புது கருத்துக்களும் சீரிய மனவளர்ச்சி ஏற்படுது இல்லையா, அது வந்து பண்ணாக்கா நம்ம படைப்பு திறனால் ஏற்பட்டது அல்ல. நம் கற்பனையின் உதவி கொண்டு நாமே ஒரு சிறுகதை அல்லது கவிதையை படைத்தாலோ ஒரு ஓவியத்தை தீட்டினாலோ அக்கற்பனை படைப்பு கற்பனை என்கிறோம். அப்போ பின்பற்றும் ஆக்க கற்பனை, பின்பற்று ஆக்க கற்பனைன்னு சொல்லிட்டோம். அடுத்தது வந்து பண்ண நம் கற்பனையின் உதவி கொண்டு நாமே ஒரு சிறு கதையை அல்லது கவிதையை படைத்தாலோ ஒரு ஓவியத்தை தீட்டினாலோ அக்கற்பனைக்கு என்ன பேர்? படைப்பு கற்பனை அப்படின்னு பேர். படைப்பு கற்பனை பயன்வழி கற்பனையாகவோ அழகுணர் கற்பனையாகவோ இருக்கலாம். அப்போ படைப்பு கற்பனை அப்படின்றது பயன்வழி கற்பனையாக இருக்கலாம், இல்லை அழகுணர் கற்பனையாக இருக்கலாம். அப்போ பயன்வழி கற்பனை சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. அப்போ பயன்வழி கற்பனை அப்படின்றது சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பிட்ட ஒரு இலக்கையுடைய ஒரு புது வழியை கண்டுபிடிப்பதே இவ்வகை கற்பனையின் நோக்கமாகும். அப்போ வந்து பண்ணாக்கா இந்த படைப்பு கற்பனை அப்படின்றது வந்து பண்ணாக்கா ஒரு புது வழியை கண்டுபிடிப்பது தான் வந்து பண்ணாக்கா இந்த படைப்பு கற்பனையுடைய நோக்கமாக இருக்கும். அறிவியல்களில் பயன்படுத்தப்படும் கற்பனை இவ்வகையை சார்ந்ததாகும். அப்போ அறிவியலில் பயன்படுத்தும் கற்பனைக்கு என்ன பேருன்னா படைப்பு கற்பனை அப்படின்னு பேர். கற்பனையின் அடிப்படை அனுமானித்தல் ஆகும், இன்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கற்பனையுடைய அடிப்படை எது? அனுமானித்தல், யூகித்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் கொஷின் வரலாம். அடுத்து பொறியியல் வல்லுநர் ஓர் ஆற்றை கடக்க எத்தகைய பாலம் அமைக்கலாம் என்று சிந்திக்கும் போது பயன்வழி கற்பனைகளையே உபயோகிக்கிறார். அப்போ வந்து ஒரு பொறியியல் வல்லுநர் ஒரு ஆற்றை கடக்கணும் அப்படின்னு யோசிக்கும், அந்த ஆற்றை கடக்கிறதுக்கு ஒரு பாலம் கட்டணும் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன இது யூஸ் பண்ணுறாரு? பயன்வழி கற்பனையை தான் உபயோகிக்கிறார். அவர் கற்பனையின் போக்கு அறிவியல் விதிகளுக்கு உட்பட்டதாகவே இருத்தல் வேண்டும். அவருடைய கற்பனையுடைய போக்கு அறிவியல் விதிகளுக்கு உட்பட்டதாக தான் இருக்க வேண்டும். அழகுணர் கற்பனையில் இத்தகைய கட்டுப்பாடுகள் இல்லை. அழகுணர் கற்பனையில் இந்த மாதிரியான எந்த கட்டுப்பாடும் கிடையாது.
இக்கற்பனை எதிர் திசையிலும் எம்முறையிலும் செல்லலாம். அந்த கற்பனை வந்து பண்ணாக்கா எத்திசையிலும் எம்முறையிலும் செல்லலாம். இது அழகுணர் கற்பனை. இக்கற்பனை நின்று எழும் படைப்பு அழகுணர்ச்சியை தூண்டக்கூடியதாகவும் மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் இருக்கும். அப்போது அந்த கற்பனையிலிருந்து எழக்கூடிய அந்த படைப்பு எப்படி இருக்குன்னா அழகுணர்ச்சியை தூண்டக்கூடியதாகவும் மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் இருக்கும். பொதுவாக கற்பனை என்று சொல்லும்போது அழகுணர் கற்பனையையே குறிக்கிறோம். அப்போ கற்பனை அப்படின்னு சொன்னாவே எதை சொல்கிறாங்கனாக்கா அழகுணர் கற்பனையை தான் சொல்கிறாங்க. அழகுணர் கற்பனையை பள்ளியில் வளர்க்கும் வழிகள். பள்ளி கல்வியின் மூலம் அழகை உணர்ந்து ரசிக்கவும் தாமே தம் கற்பனையின் உதவி கொண்டு கவிதை, இசை, கலை ஆகியவற்றில் புது பொருட்களை படைக்கவும் மாணவர்கள் பயிற்சி பெற போதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்போ பள்ளியின் மூலமாக அழகை உணர்ந்து ரசிக்கவும் தாமே கற்பனையின் உதவி கொண்டு கவிதை, இசை, கலை ஆகியவற்றில் புது பொருட்களை படைக்கவும் அதுக்காக மாணவர்கள் பயிற்சி பெறவும் போதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அடுத்து புலன்காட்சி அறிவு தான் கற்பனைக்கு முக்கிய அடிப்படை. புலன்காட்சி அறிவு தான் கற்பனைக்கு முக்கிய அடிப்படை. மாணவர்களின் அனுபவம் விரிவதற்கேற்ப அவர்களது கற்பனை திறனும் பெருகும். அப்போது மாணவர்களுடைய அனுபவம் விரிவதற்கேற்ப அவர்களுடைய கற்பனை திறனும் பெருகும். ஆதலால் மாணவர்களின் நேரடி அனுபவம் பெருகுவதற்கு பள்ளியில் ஆவணம் செய்தல் வேண்டும். அப்போ மாணவர்களுடைய நேரடி அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க அவங்கக்கிட்ட வந்து பண்ணாக்க கற்பனை திறனும் அதிகரிக்கும். அதுக்கு ஏற்பாடு செய்யணும். அடுத்து பிறர் கற்பனையில் எழும் படைப்புகளை அனுபவித்து அவற்றில் தோன்றும் எழில்களை பாராட்டி சுவைத்த பின்னரே தாமாகவே புதியனவற்றை படைக்க தோன்றும். அப்போ பிறருடைய கற்பனையில் எழும் படைப்புகளை அனுபவித்து அவற்றிலிருந்து தோன்றும் எழில்களை பாராட்டி சுவைத்த பின்னரே தாமாகவே புதியனவற்றை படைக்க தோன்றும். பின்பற்றல் தான் படைத்தலின் முதல் நிலை. அப்போ வந்து படைத்தலுடைய முதல் நிலை எது அப்படின்னு பார்த்தா பின்பற்றல். ஸோ இதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. எனவே மாணவர்களை இலக்கியம், இசை, கலை ஆகியவற்றுள் சிறந்த படைப்புகளை சுவைக்க செய்தல் அவர்களது படைப்பு கற்பனையை தூண்ட வல்லது. அப்போ வந்து பண்ணாக்கா பின்பற்றல் தான் படைப்புடைய முதல் நிலை அப்படின்றதுனால மாணவர்களை இலக்கியம், இசை, கலை ஆகியவற்றுள் சிறந்த படைப்புகளை சுவைக்க செய்தல், அதை படிக்கும்போது அவங்களுக்கு அனுபவம் ஏற்படும். அப்போ அவர்களது படைப்பு கற்பனையை தூண்ட வல்லது. செய்யுள் நடத்தும் நோக்கம் மாணவரின் சுவைத்தல் திறனை வளர்ப்பதுதான். செய்யுள் பாடம் நடத்துவதுடைய நோக்கம் என்னன்னா மாணவரின் சுவைத்தல் திறனை வளர்ப்பதுதான். மொழி, இலக்கியம், சரித்திரம் போன்ற பாடங்களை மாணவர்களின் கற்பனை எழுச்சி பெறும் வகையில் கற்பிக்க இயலும். இப்போ மொழியாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், சரித்திரமாக இருக்கட்டும் போன்ற பாடங்களை மாணவர்களின் கற்பனை எழுச்சி பெறும் வகையில் கற்பிக்க இயலும். குழந்தைகளின் கற்பனை வளர்ச்சியில் விளையாட்டுக்கு பெரும் பங்கு உண்டு. குழந்தையுடைய கற்பனை வளர்ச்சிக்கு விளையாட்டு மிகப்பெரிய பங்கு அளிக்கிறது. குழந்தைகளின் பாவனை விளையாட்டுகளில் கற்பனை எழுச்சி புலப்படும். அப்போ குழந்தையுடைய பாவனை விளையாட்டுகளில் கற்பனை எழுச்சி புலப்படும். அழகுணர் கற்பனை வளர கட்டுப்பாடுகள் குறைந்த சூழல் பெரிதும் துணை புரியும். அழகுணர் கட்டுப்பாடு வளர, கற்பனை வளர கட்டுப்பாடு குறைந்த சூழல் பெரிதும் துணைப்படும். அப்போ அழகுணர் கற்பனை வளரணும் அப்படின்னா கட்டுப்பாடுகள் இல்லாத சூழ்நிலை, கட்டுப்பாடுகள் குறைந்த சூழ்நிலை தான் இருந்தால் தான் அழகுணர் கற்பனை வளரும். மாணவர்களின் தொடக்க படைப்புகளில் குறைகள் இருந்தாலும் ஆசிரியர் அப்படைப்புகளை வரவேற்று அவற்றில் உள்ள நல்ல பகுதிகளை பாராட்ட வேண்டும். அப்போது மாணவர்களுடைய தொடக்க படைப்புகளில் குறையே இருந்தாலையும் அந்த இதில், அந்த கவிதையில், அந்த படைப்பில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பகுதிகளை, எந்த பகுதி நல்ல பகுதியோ அதை பாராட்டுறது மூலயமா அவங்க கிட்ட படைப்பாற்றலை உருவாக்க முடியும். அடுத்து அழகுணர் கற்பனையின் வளர்ச்சி நிலைகள். குழந்தைகளின் அழகுணர் கற்பனையின் வளர்ச்சியில் சில நிலைகளை உளவியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவனை நிலை. அப்போ மேக் பிலீவ் ஸ்டேஜ், இது வயது 3 வயது முதல் 6 வயது வரை நீடிக்கும். அப்போ பாவனை நிலையுடைய வயது என்ன அப்படின்னு கொஷின் கேட்கலாம். 3 வயது முதல் 6 வயது வரை. துணிவு நிலை, அட்வென்ச்சர் ஸ்டேஜ், இது சுமார் 8 வயது முதல் 14 அல்லது 13 வயது வரை நீடிக்கும். அப்போ துணிவு நிலையுடைய வயது என்ன அப்படின்னா 8 வயதிலிருந்து 12 அல்லது 13 வயது வரை நீடிக்கும். அடுத்து குறிக்கோள் நிலை, 14 வயதில் தொடங்கி 18 அல்லது 19 வயதில் இந்நிலை காணப்படும். அப்போ குறிக்கோள் நிலை அப்படின்றது கடைசி நிலை. இதில் 14 வயதில் தொடங்கி 18 அல்லது 19 வயது வரை நடைபெறும். அடுத்து ரீசனிங், ஆய்வுத்திறன். பயன்வழி கற்பனையின் உயர்நிலையான ஆராய்ந்தறிதல் என்னும் பற்றி அறியும் முன்னர் தீர்மானித்தல் என்னும் மனச்செயல் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பயன்வழி கற்பனையில் உயர்நிலையான ஆராய்ந்தறிதல் என்னும் பற்றி தெரியும் முன்னர நம்ம என்ன பண்ணோம், தீர்மானித்தல், ஜட்ஜிங் அப்படின்ற மனச்செயல் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மனதில் உள்ள இரு கருத்துக்கள் அல்லது எண்ணங்களின் தொடர்பை அறிவதே தீர்மானித்தல் ஆகும். அப்போ மனதில் இரு கருத்துக்கள் இருக்கும், அப்படின்னா இரு எண்ணங்கள் இருக்கும், அவற்றுக்கான தொடர்பை அறிவது தான் தீர்மானித்தல் அப்படின்னு சொல்றாரு. தீர்மானித்தலில் தொடர்பு படுத்தப்படும் எண்ணங்கள் காட்சி பொருட்கள் குறிப்பனவாக அல்லது கருத்து பொருட்களை குறிப்பனவாக இருக்கலாம். அப்போ தீர்மானித்தலில் அந்த தொடர்பு படுத்தப்படும் எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா காட்சி பொருட்களை குறிப்பினவாகவோ அல்லது கருத்து பொருட்களை குறிப்பிடுவதாகவோ இருக்கலாம்.
அந்த கூரை வீடு பற்றி எரிகிறது என்னும் தீர்மானத்தில் காட்சி பொருள் பற்றிய எண்ணங்கள் இணைக்கப்படுகின்றன. அந்த கூரை வீடு பற்றி எரிகிறது என்னும் தீர்மானத்தில் காட்சி பொருள் பற்றிய எண்ணங்கள் இணைக்கப்படுகின்றன. ஆனால் வாய்மையே வெல்லும் என்பதில் கருத்து பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் இணைக்கப்படுகிறது. அந்த கூரை வீடு பற்றி எரிகிறது அப்படின்னா தீர்மானத்தில் காட்சி பொருள் பற்றிய எண்ணங்கள் இணைக்கப்படுகிறது. அதில் காட்சி பொருள் பற்றிய எண்ணங்கள் தான் இணைக்கப்படுகிறது. இங்கே கருத்து பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் இணைக்கப்படுகிறது. அடுத்து தீர்மானித்தலை தருக்க அறிஞர்கள் ஒரு எளிய சிந்தனையின் செயல் என்று கருதுகின்றனர். இது அடிப்படையில் அனுமானித்தல் செயலாகும். அப்போ தீர்மானத்தலை தருக்க அறிஞர்கள் அதை அந்த சால்வ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த அறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு எளிய சிந்தனை செயல் அப்படின்னு கருதுறாங்க. எதை? தீர்மானித்தலை. அது மட்டும் இல்லாமல் அது வந்து பண்ணாக்கா அடிப்படையில் அனுமானித்தல் அப்படின்ற ஒரு செயலாகும். அடுத்து பொதுமை கருத்து எழுதலுக்கும் தீர்மானித்தலுக்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. அப்போ பொதுமை கருத்து எழுவதற்கும் தீர்மானித்தலுக்கும் நெருக்கமான தொடர்பு உண்டு. புலன்காட்சி முன்னறிவோடு இணைத்தல், ஆய்வு போன்ற உளச் செயல்களிலும் தீர்மானித்தலை காணலாம். அப்போது புலன்காட்சி முன்னறிவோடு இணைத்தல், ஆய்வு இந்த போன்ற உள செயல்களிலும் தீர்மானித்தலை காணலாம். ஆய்வு சிந்தனையின் உயர்நிலையாகும். அப்போ ரீசனிங், அந்த ஆய்வு அப்படின்றது சிந்தனையுடைய உயர்நிலை. உற்றுநோக்கல், புலன்காட்சி, நினைவு போன்றன யாவும் ஆராய்ந்தறிதலில் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ ஆராய்ந்தறிதலில் எதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா உற்றுநோக்கல், புலன்காட்சி, நினைவு, இது மூணுமே வந்து பண்ணாக்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஆய்வு என்பது பழைய அனுபவங்களை புது முறையில் தொகுத்து அமைத்து. அப்போ ஆய்வு அப்படின்றது வந்து பண்ணாக்க பழைய அனுபவங்களை புது முறையில் தொகுத்து அமைத்து அப்புது அமைப்பினை பயன்படுத்தி நம் எதிரே தோன்றும் ஒரு புதிர் அல்லது பிரச்சனையை தீர்க்க முயல்வதாகும். இப்போ ஆய்வு அப்படின்றது பழைய அனுபவங்களை புது முறையில் தொகுத்து அமைத்து அப்புது அமைப்பினை பயன்படுத்தி நம் எதிரே தோன்றும் ஒரு புதிர் அல்லது பிரச்சனையை தீர்க்க முயல்வதாகும். சுருங்க கூறணும் அப்படின்னா ஆய்வு என்பது புதிர் தீர்த்தல் அல்லது பிரச்சனைக்கு விடை காணுதல் என்பதாகும். ஆய்வின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு நோக்கம் இருக்கும். ஆய்வின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு நோக்கம் இருக்கும். ஆய்தலின்றி வாழ்வில் நம்மால் முழுமையான பொருத்தப்பாட்டை அடைய முடியாது. அப்போது ஆய்தலின்றி வாழ்வில் நம்மால் வந்து முழுமையான பொருத்தப்பாட்டை அடைய முடியாது. ஆய்வு நமது அறிவை பெருக்கும் வழிமுறையாக செயல்படுகிறது. ஆய்வு அப்படின்றது நம்முடைய அறிவை பெருக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக செயல்படுகிறது. ஏனெனில் நாம் ஆராய்ந்தறிதலில் ஈடுபடும் போது நம்முடைய பழைய அனுபவங்களினின்றும் நமக்கு தேவையானவற்றை தேர்ந்தெடுப்பதுடன் நின்று விடாமல் நம்மை எதிர்நோக்கி உள்ள பிரச்சனைக்கு விடை காண பயன்படும் புது செய்திகளையும் புது தொடர்புகளையும் ஒரு ஒழுங்குமுறைப்படி தேடி அறிய முற்படுகிறோம். அப்போது நம்ம அந்த ரிசர்ச்சில் ஆராய்ந்தறிதலில் ஈடுபடும் போது நம்முடைய பழைய அனுபவங்கள் என்றும் நமக்கு தேவையானவற்றை தேர்ந்தெடுப்பது நின்று விடாமலும் நம்மை எதிர்நோக்கியுள்ள பிரச்சனைகளுக்கு விடைக்கான பயன்படும் புது செய்திகளையும் புது தொடர்புகளையும் ஒரு ஒழுங்குமுறைப்படி தேடி அறிய நாம் முற்படுகிறோம். ஒருவனுடைய ஆய்வுத்திறன் அவனது நுண்ணறிவின் அளவை பொறுத்தது. ஒருத்தருடைய ஆய்வுத்திறன் எதை பொறுத்தது அப்படின்னா அவனுடைய நுண்ணறிவு அளவை பொறுத்தது. ஆய்வுத்திறன் சிலரிடம் அதிகமாகவும் வேறு சிலரிடம் குறைந்தும் காணப்படுகிறது. இந்த ஆய்வுத்திறன் அப்படின்றது ஒரு இடம் அதிகமாக இருக்குது, ஒருத்தரிடம் ரொம்ப குறைந்து காணப்படுகிறது. இத்திறன் குழந்தை பருவத்திலேயே தோன்றி படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறது. அந்த ஆய்வுத்திறன் அப்படின்றது குழந்தை பருவத்தில் தோன்றி படிப்படியாக வளர்ச்சி பெற்றுக்கொண்டே வருகிறது. அடுத்து தொகுத்தறிதலும் பகுத்தறிதலும், இன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு டிடெக்ஷன். நமது அனுபவங்கள் அல்லது தெரிந்த செய்திகள், பெறப்பட்ட விவரங்கள் ஆகியவற்றிலிருந்து அவை உள்ளடக்கிய பொது விதி அல்லது கோட்பாட்டை ஊகித்தலே தொகுத்தறிதலாகும். அப்போது நம்முடைய அனுபவம், தெரிந்த செய்தி, பெறப்பட்ட விவரம், இது எல்லாத்திலும் இருந்து அவை எல்லாம் உள்ளடக்கிய மாதிரி ஒரு பொது விதி அல்லது கோட்பாட்டை உருவகித்தல் தான் தொகுத்தறிதல் அப்படின்னு சொல்கிறார். உதாரணமாக தனித்தனி சோதனைகளிலிருந்து கீழ்கண்ட உண்மைகள் பெறப்பட்டதாக கொள்வோம். அப்போது கீழே வந்து பண்ணாக்க நிறைய ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. அது தனித்தனி உண்மையிலிருந்து பெறப்பட்டதா அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீர்த்த கந்தக அமிலம் ப்ளஸ் துத்தநாகம் மைனஸ் துத்தநாக சல்பேட் அப்படின்னு ப்ளஸ் ஹைட்ரஜன் வாயு. அப்போ நீர்த்த கந்தக அமிலம் ப்ளஸ் துத்தநாகம் இரண்டு சேர்ந்து துத்தநாக சல்பேட்டு ப்ளஸ் நைட்ரஜன் வாயு ஃபார்ம் ஆகுது. அடுத்து நீர்த்த நைட்ரிக் அமிலம் ப்ளஸ் செம்பு கிவ்ஸ் தாமிர நைட்ரேட் ப்ளஸ் ஹைட்ரஜன் வாயு. அப்போ என்ன அதிகமாக இருக்குன்னா தாமிர நைட்ரேட் வாயுவும் ஹைட்ரஜன் வாயுவும் அதிகமாக இருக்குது. லாஸ்ட்டு நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ப்ளஸ் வெள்ளி கிவ்ஸ் வெள்ளி குளோரைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயு. மேற்கண்ட நிகழ்வுகளில் இருந்து நீர்த்த அமிலம் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றும் என்ற பொதுமை கோட்பாட்டை பெறுவதற்கு துணை செய்வது தொகுத்தறிதலாகும். அப்போது மேற்கண்ட நிகழ்வு வந்து பார்க்கும்போது நீர்த்த அமிலம் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியேற்றும் என்ற பொதுமை கருத்துப்பாட்டை பெறுவதற்கு துணை செய்வதாகும். தெரிந்தவற்றிலிருந்து தெரியாதவற்றை ஊகித்தலே தொகுத்தறிதல் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ தெரிந்தவற்றிலிருந்து தெரியாதவற்றை வந்து ஊகித்துக்கிறதுக்கு தான் என்ன பேர், தொகுத்தறிதல் பயன்படுகிறது. இவ்வாறு தொகுத்தறிதல் மூலம் ஊகிக்கப்பட்ட பொதுமை கருத்து பகுத்தறிதல் மூலம் ஒரு குறிப்பிட்ட சோதனை அல்லது நிகழ்வில் நிரூபிக்கப்படுகிறது. அப்போ அந்த தொகுத்தறிதலிருந்து பெறப்பட்ட பொது கருத்து பகுத்தறிதல் மூலமாக ஒரு சோதனையின் மூலமாகவோ இல்லை நிகழ்வின் மூலமாகவோ நிரூபிக்கப்படுகிறது.
அடுத்து உதாரணமாக மேலே கூறப்பட்ட பொதுமை கருத்தான நீர்த்த அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜனை வெளியேற்றும் என்பதனை சோதித்து பார்த்து பாதரசத்தோடு நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்த்து வினைபுரிய வைத்தால் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுவது புலப்படும். அப்போ வந்து பாருங்க, நீர்த்த அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜனை வெளியேற்றும் என்பதை சோதித்து பார்த்து பாதரசத்தோடு நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்த்து வினைபுரிய வைத்தால் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுவது புலப்படும். எனவே அறிவியல் முறையில் பல நிகழ்வுகளை உற்று நோக்கி தொகுத்தறிதல் மூலம் ஒரு குறிப்பிட்ட கருதுகோள் அல்லது பொதுமை கருத்து ஏற்றப்பட்டு பகுத்தறிதல் மூலம் சோதிக்கப்பட்டு உண்மை என்று அறியப்பட்டால் அக்கருத்து ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உண்மை இல்லை என்று தெரிய வந்தால் கருதுகோள் ஹைப்போதிசிஸ் திருத்தி அமைக்கப்பட்டு மறுபடியும் சோதிக்கப்படும். அடுத்து ப்ராப்ளம் சால்விங், பிரச்சனைகளை தீர்க்கும் முறை. ஓர் இலக்கை அடைய முயலும் ஒருவனுக்கு அவ்விலக்கை அடைய முடியாதபடி அவனுக்கு எதிரே சில தடைகள் குறுக்கிடுமானால் ஒரு புதிர் அல்லது ஒரு பிரச்சனையை அவன் எதிர்நோக்கியுள்ளது என்கிறோம். இக்குறுக்கீடு கடக்க ஆய்வு உதவுகிறது. அப்போ ரோட் கிராசிங் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? ரோட் கிராசிங் கற்றுக்கணும். அப்போ இங்கே ப்ராப்ளம் சால்விங்க்கு வந்து பண்ணாக்க இவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க லேர்ன் பண்ணிக்கணும். அடுத்து புதிர் நிலை கிளை வழிநிலை என்றும் ஜெரன் டூயி அழைக்கிறார். புதிர் நிலையை கிளை வழிநிலை அப்படின்னு யார் அழைக்கிறது? ஜெரான் டூயி அப்படின்றவர் அழைக்கிறார். நாம் ஒரு இலக்கை சென்றடைய ஒரே ஒரு நேர்வழி மட்டும் இருந்ததால் நமக்கு தொல்லையும் கவலையும் இராது. அப்போது ஜெரான் டூயி அப்படின்றது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இலக்கை சென்றடையும் போது ஒரு வழி, ஒரு நேர்வழி மட்டும் இருந்தால் நமக்கு தொல்லையும் கவலையும் வரவே வராது. அடுத்து, ஆனால் இலக்கை அடைய பல கிளைவழிகள் பிரிந்து செல்லும் இடத்தை அடைய நேர்ந்தால் எக்கிளை பாதையில் விலகி செல்வது என்ற ஐயம் நம்முள் தோன்றும். அப்போ வந்து பண்ணாக்கா ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தில் வந்து பண்ணாக்கா நான் 4 நாள் வரேன் அப்படின்னு போட்டோம்னா மீதி நாள் யார் வரும்? ஆனால் இலக்கை அடைய பல கிளை வழிகள் பிரிந்து செல்லும் இடத்தை அடைய நேர்ந்தால் எக்கிளை பாதையில் செல்வது என்று ஐயம் நம்முள் எழும். இந்நிலையில் நாம் சிந்திக்க தொடங்குகிறோம். தடைகள் தோன்றும் போது, ஐயம் எழும்போது அத்தடைகளை நீக்கவும் ஐயத்தை போக்கவும் ஆராய்ந்தறிய முற்படுகிறோம். அப்போ தடைகள் ஏற்படும் போதும் ஐயம் எழும்போதும் அத்தடையை நீக்கவும் ஐயத்தை போக்கவும் ஆராய்ந்தறிய முற்படுகிறோம். பிரச்சனையின்றி ஆய்வு இல்லை. பிரச்சனைகளை தீர்த்தலில் புது வழி தேடல், பொருள் காணல், தேர்வு, உட்காட்சி, திறனாய்வு, படைப்பு போன்ற பல உளச்செயல்கள் அடங்கியுள்ளன.
பிரச்சனை இல்லாமல் ஆய்வு கிடையாது. அப்போ பிரச்சனையை தீர்த்தலில் எதெல்லாம் இருக்குன்னா புது வழி தேடல், பொருள் காட்சி, தேர்வு, உட்காட்சி, திறனாய்வு, படைப்பு, இந்த மாதிரி வந்து பண்ணாக்க பல உளச்செயல்கள் அடங்கியுள்ளன. பிரச்சனைகளுக்கு விடை காணல் காட்சி நிலையிலும் நிகழலாம். அப்போ பிரச்சனைகளுக்கு விடை காணல் அப்படின்றது காட்சி நிலையிலும் நிகழலாம், கருத்து நிலையிலும் நிகழலாம். பிரச்சனைகளை தீர்ப்பதில் தீர்வு காண உதவக்கூடிய வழிமுறைகள் எவை என தோன்றுகிறதோ அவற்றை பயன்படுத்தி பார்ப்பது முயன்றி தவறல் கற்றல் முறையாகும். அப்போது பிரச்சனையை தீர்ப்பதில் தீர்வு காண உதவக்கூடிய வழிமுறைகள் எவை என தோன்றுகிறதோ அவற்றை பயன்படுத்தி பார்ப்பதுக்கு என்ன பேருனா முயன்றி தவறி கற்றல் முறையாகும். மற்றோர் அணுகுமுறையில் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னென்ன முறைகளை கையாளலாமோ அவற்றை அடுத்தடுத்து கையாளுதல் அடங்கும். அப்போ ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னென்ன அடுத்தடுத்த முறைகளை பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி பயன்படுத்தணும். இதனை ஆல்கோரிதம் என்பர். அப்போ வந்து பாருங்க, ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னென்ன முறைகளை கையாளலாமோ அவற்றையெல்லாம் அடுத்தடுத்து கையாளுறோம் இல்லையா, அதுக்கு என்ன பேருனா ஆல்கோரிதம் அப்படின்னு பேர். அடுத்து ஜான் டூயி ஆய்வு செயல் 5 முக்கிய படிநிலைகளை கொண்டது என்கிறார். அப்போ ஜான் டூயி ஆய்வு செய்தலில் வந்து பண்ணாக்கா 5 முக்கிய படிநிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதில் ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா புதிர் அறிதல். அப்போ வந்து பண்ணாக்கா சென்சிங் the problem. Second செய்திகளை தேடி தொகுத்தல், கலெக்ட் அண்ட் ஆர்கனைசிங் டேட்டா. மூன்றாவது புதிருக்கு விடைகளாக அமையக்கூடிய கருத்துக்கோள்களை தோற்றுவித்தல், ஃபார்முலேட்டிங் ஹைப்போதீசிஸ். கருதுகோளை சரிபார்த்து உண்மை அறிதல், வெரிஃபிகேஷன் அண்டு எவாலுவேஷன். அடுத்து ஐந்தாவது உண்மை என்று அறிந்த கருதுகோளை புது நிலைகளுக்கு பயன்படுத்துதல், applications of verified hypothesis. So இதோட இது பார்க்குறோம். அடுத்த கிளாஸில் வந்து பண்ணாக்கா இந்த புதிர் அறிதல், இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, மொத்தம் வந்து பண்ணாக்கா ஜான் டூயி ஆய்வு நிலையில் 5 முக்கிய படிநிலை இருக்குன்னு சொன்னார். இந்த ஒவ்வொரு படிநிலை பற்றி அடுத்த வகுப்பில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.